கோவையில் மேற்கு மலைத்தொடர்ச்சி சார்ந்த வனப்பகுதியில் பல்லுயிர் பராமரிப்பு மற்றும் சூழலமைப்பு மேலாண்மை குறித்த இரண்டு நாள் கருத்தரங்கம் கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் முதுநிலை அறிவியல் விலங்கியல் மற்றும் ஆய்வுத்துறை, வனவிலங்கு உயிரியல் துறை ஆகியன கொல்கத்தா இந்திய விலங்கியல் ஆய்வகத்துடன் இணைந்து நடத்தும் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மை என்னும் தலைப்பிலான இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கத்தின் தொடக்க விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள முனைவர் மாரப்ப கவுண்டர் ஆறுசாமி கலையரங்கத்தில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கின் சிறப்பு விருந்தினராக சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கான அமைச்சகத்தின் கோயமுத்தூர் மாநில வன சேவைக்கான மத்திய அகாடமியின் தலைமை வன பாதுகாவலர் மற்றும் முதல்வர் திருநாவுக்கரசு பங்கேற்றார். அவர் தம் உரையில், மேற்கு தொடர்ச்சி மலையில் பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மைக்கு பெரும் சவாலாக கட்டிடங்களின் பெருக்கம் அமைகிறது. வனவிலங்குகள் செல்லும் வழித்தடங்களில் கட்டிடங்களை கட்டுவதால் மனித விலங்கு மோதல் ஏற்படுவதுடன் விலங்குகளுக்கான உணவு, நீர் ஆகியவை கிடைப்பதில் சிக்கல் ஏற்படுகின்றது என்றும், மேற்கு தொடர்ச்சி மலையை நூற்றி அறுபது வகையான அந்நிய களை செடிகள் ஆக்கிரமித்துள்ளது என்றும், அதனால் நம்முடைய மண் சார்ந்த தாவரங்கள் பெரும் அழிவிற்கு உள்ளாகுகின்றன என்றும் குறிப்பிட்டார். மேற்கு தொடர்ச்சி மலையின் பல்லுயிர் பாதுகாப்பை உறுதி செய்ய அரசின் கொள்கைகளுக்கும் தன்னார்வ அமைப்புகளின் துணையும் மட்டுமே போதாது என்றும் பொதுமக்களும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இக்கருத்தரங்கில் கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் டாக்டர் சி ஏ வாசுகி தலைமை உரை ஆற்றினார். தொடர்ந்து கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரிக்கும் சென்னை பாம்பு பூங்கா அறக்கட்டளைக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. கருத்தரங்கு துவக்க விழாவில் சென்னை பாம்பு பூங்கா அறக்கட்டளையின் நிர்வாக தலைவர் முனைவர் எஸ் பால்ராஜ், கேரளா வன ஆராய்ச்சி நிறுவனத்தின் முன்னாள் இயக்குநர் முனைவர் பி எஸ் ஈசா, மத்திய பிரதேச மாநில முன்னாள் தலைமை வன பாதுகாவலர் முனைவர் திலீப் குமார் ஆகியோர் கருத்தரங்க நோக்க உரை ஆற்றினர். துவக்க விழாவில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் சங்கீதா, விலங்கியல் துறையின் பேராசிரியர் முனைவர் ராஜா, விலங்கியல் துறை இணை பேராசிரியர் முனைவர் பினுக்குமாரி மற்றும் இயற்கை ஆர்வலர்கள், மாணவ மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
Knowledge exchange, collaborative efforts to protect and preserve the invaluable biodiversity of Western Ghats. We are deeply grateful our founder president.
Paper presentation, this is what happens. All this research, whatever our scientists do, goes in vain. I feel it becomes published as papers, or it goes into the shelves in the library, or they get certain impact factor and from forest department and from various sources, and also our dear N G Os who are
அண்ணா, அண்ணா, நிறைய எடுத்துட்டீங்களா? கொஞ்சம் பின்னாடி வாங்க. ம்.
Book by, by the dignitaries.
This is the proceedings of the abstract book management. S. Raja sir. Dignitaries on the dais. Rajalakshmi ma'am, assistant. The next book titled The last book for the release.
Diversity. Diversity of diversity. All the zoology department, there are more, more diversity in the zoology department. So we need not go for the biodiversity in elsewhere. And this is the biodiversity what we are seeing here. So, uh, when we, this is a high time for us to think of biodiversity, and I request the Madam Secretary to uh, formulate a syllabus for uh, biodiversity course like that.
Sir, we, let me be very uh, clear.
இந்த கல்லூரியினுடைய பெருமை மிகு பயிற்றுனர்களே, மாணவ நண்பர்களே, ஆஹ், உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த மேற்கு தொடர்ச்சி மலை the first biosphere reserve in the country. கொஞ்சம் ஆங்கிலத்திலும் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. நம்முடைய நாட்டை வந்து ஒரு பத்து பயோஜியோகிராபிக் ஜோனாக பிரித்திருக்கிறார்கள். அந்த பத்து பயோஜியோகிராபிக் ஜோன்ல மிகவும் முக்கியமான பயோஜியோகிராபிக் ஜோனுங்கிறது வந்து நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை என்பது நம்முடைய குஜராத் மாநிலம் டாங்ஸ் என்ற மாவட்டத்தில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த மேற்கு கடற்கரை ஓரமாக இருக்கின்ற ஒரு மலை தொடர்ச்சி. When we talk about the Western Ghat அப்படின்னு உடனே நம்ம எல்லாத்துக்கும் நினைவு வருகிறது இந்த மலைகள், மலை சார்ந்த இடங்களில் இருக்கின்ற ஃப்ளோரா ஃபானா அல்லது தாவரங்களும் உயிரினங்களை பற்றி தான் நாம் வந்து இருக்கின்றோம். ஆனால் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை என்பதுங்கிறத ஒரு உயிர் கோளகம் அல்லது உயிர் காப்பகம் அப்படிங்கிறது வந்து இந்த biosphere reserve it also includes the other ecosystem which is associated with the Western Biotope, Western Ghats.